ஒரு கிராமத்தில் எப்படி வந்து நிலத்தடி நீர் மேம்பாடு பண்ணுறது, Ground water sustainability in a particular village, இதான் இன்றைக்கி வந்து நம்மளோட டாப்பிக்கே. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம இந்தியா எந்த கண்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்றைக்கி அதுவும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தேவையான மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த நிலத்தடி நீர் மேம்பாடு தான். இது வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது புரிதல் ஏற்பட்டிருக்கு, எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் நிறையா வந்து முடிவுகள் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாலும், நீங்கள் ஒரு கிராம மக்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு வந்து எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதை வந்து நம்மளால் நிறைவேற்ற முடியும். பட் அதுக்கு முன்னாடி அதை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத, அதாவது நார்மலாக சொல்கிறத விட இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள நாங்கள் தவறு சொல்ல, பட் வந்து ஒரு சயின்டிஃபிக்காக எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி பதிவு பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் வந்து படித்ததே வந்து இதை பற்றி தான் படிச்சுட்டு வந்திருக்கோம். ஒரு ஹைட்ரோஜாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணால் ஒரு வில்லேஜை சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் நிறையா டெக்னிக்கலாக படிச்சுட்டு இன்றைக்கி வந்து அதை சர்வீஸாகவும் நிறையா கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கிற முதல்ல உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் இதை வந்து இன்றைக்கி பதிவு பண்ணுறோம். எப்படியெல்லாம் பண்ணலாம், பண்ணுனா என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னென்னலாம் ஒரு கிராமம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னென்ன தேவைகள் இருக்குது, மெயினாக முதல் தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிநீர். இன்றைக்கி அதுதான் எல்லாத்தோடைய மிக மிக அத்தியாவசியமான தேவை. ஸோ நம்பர் ஒன்று வந்து குடிநீருக்காக வந்து இன்றைக்கி நம்மளுக்கு தண்ணீர் தேவை இருக்குது. நம்பர் டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இரிகேஷன், விவசாயத்துக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ மேஜராக இன்றைக்கி வந்து விவசாயம் இல்லாமல் நம்மளால் வந்து உயிர் வாழவே முடியாது. விவசாய பொருட்கள் வந்தால் தான் நம்மளால் டே டு டே கன்சம்ஷன் பண்ண முடியும். ஸோ அப்படிங்கிறப்ப ரெண்டாவது மிக முக்கியமான பர்பஸ் வந்து விவசாயத்திற்காக தான் தண்ணீர் தேவை இருக்குது. மூன்றாவது என்ன தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்சாலை. ஸோ நீங்கள் வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, தண்ணீர் வந்து தேவை இருக்குது. தண்ணீர் பயன்படுத்தி நிறைய பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் இருக்குது. நிறையா பொருட்கள் வந்து ஒவ்வொரு பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் தண்ணீர் தேவைகள் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய அதுக்கு மெத்தட்ஸே கொண்டு வந்துட்டாங்க. வாட்டர் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பொருள் தயாரிக்கிறதுக்கும் எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவை அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி கிரவுண்ட் வாட்டர் ஸ்கேர்சிட்டி அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து மேஜராக வந்து தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா மற்றபடி டொமஸ்டிக் யூசேஜ்னு நம்ம சொல்கிறோம். அதாவது வந்து நம்மளுடைய பாத்ரூம், டாய்லெட்ஸு, வாஷிங், துணி துவைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேவைகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு கிராமம் நகரம் எதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் பேசிக்காக இந்த நாலு விஷயம்தான் நம்மளுக்கு வந்து அடிப்படையாக ஒரு தண்ணீர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தேவைகள் தான் நாலு இதுவுமே இருக்குது. ஸோ இந்த தேவைகளை எப்படி வந்து பூர்த்தி பண்ணிக்கிறது?